வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனல்லேருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி முன்பே கணித்து சொல்வதுதான் என்னோட ஸ்பெஷல். பல வெற்றிகள் கொடுத்துருக்கிறேன். என்னோட சேனல் பாருங்கள். இன்று பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மேட்ச்சு உலகக்கோப்பை நடக்குது. இந்த மேட்ச்சு யார் யார் வெற்றி பெறுவாங்க என்பது சொல்லிட்டு போகிறேன். இன்னும் பெரிய அளவு வெற்றிகள் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு முன் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை முதல் மேட்சில் இருந்து நாக் அவுட் சுற்று, அரை இறுதி, இறுதி மேட்சுக்கு யார் வருவாங்க, யார் வெற்றி பெறுவாங்க என்பது உங்களுக்கு முன்பே சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பை ஃபுட்பால் மேட்சும் நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு சொல்கிறேன். முழு மேட்சும் ஃபைனல் மேட்ச் வரை யார் வெற்றி பெறுவாங்க என்பதும் சொல்கிறேன். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் கிரிக்கெட் மேட்சும் வரப்போகுது. அதுவும் முதல் மேட்ச்ல இருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு யார் தகுதி பெறுவாங்க, இறுதி மேட்சுக்கு யார் வருவாங்க, யார் வெற்றி பெறுவாங்க என்பதும் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பை ஐம்பது ஓவர் கிரிக்கெட் மேட்சும் நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோட ஸ்பெஷல் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து நடப்பதற்கு முன்பே பல விஷயம் கொடுத்திருக்கிறேன். இன்னும் பெரும் பெரும் வெற்றிகள் உங்களுக்கு கொடுக்கிறேன். இன்று இந்த கிரிக்கெட் பத்தி சில சின்ன ஜோசியம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இதை மேட்சை முழுசும் நீங்க எல்லாரும் கிரிக்கெட் ரசிகர் பாருங்க. இதுனா நடக்குதாங்கிறது உங்களுக்கு தெரியும். இவை அனைத்துமே ஜோதிடம் ஜாதகம் இருப்பது உண்மை என்பதுக்காக தான் மீண்டும் மீண்டும் என்னோட சேனலே ஜோதிட பற்றி வரும், நடப்பதற்கு முன்பே சொல்வேன், பெரும் வெற்றி கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கிரிக்கெட்டும் நடப்பதற்கு முன்பே சொல்வது வெற்றியை சொல்கிறேன். மேட்ச் எப்படி நடக்குங்கிறது உங்களுக்கும் சொல்கிறேன். இதில் இப்போ முதல்ல யார் பேட்டிங் பிடிச்சாலும் சரி, ஒரு டீமு ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வராங்க பாருங்க, அவர் முதல் பால், அவர் சந்திக்கக்கூடிய முதல் பால் அது அவர் சிக்ஸாவோ அல்லது ஃபோராவோ முதல் பாலிலேயே அவர் அடித்தார்னா அடுத்து பதினஞ்சு ரன்னு அதிகபட்சம் பதினெட்டு ரன்ல அவர் அவுட் ஆயிடுவார். மொதல் பேட்டிங் பிடிக்க வரீங்க, மொதல் பால் அடித்தா அது ஃபோரோ சிக்ஸோ போனதுன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு ரன்ல அவர் அவுட் ஆயிடுவார். இதே முதல் முதல் ஓவர் அவர் தான் போறார். அவரோட ஓவர் அதுதான் ஃபர்ஸ்ட் ஓவர், அது ஃபர்ஸ்ட் பால். அதுல முதல்ல விக்கெட் எடுத்துட்டார், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட் எடுக்கிறார் அப்படின்னா அதுக்கப்புறம் அவரோட ஓவர்ல ஏகப்பட்ட ரன் அவர் கொடுப்பார், பெருசா விக்கெட் எடுக்க மாட்டார்.
இதே பேட்ஸ்மேன் வரக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க மொத மொத பேட்டிங் பண்ணும்போது மொத பால்ல தடுத்து நிறுத்தணும் அல்லது ஒரு ரன்னு எடுக்கலாம். இவங்க ஃபோரோ சிக்ஸோ அடித்தா கட்டாயமாக பதினஞ்சுலேருந்து பதினெட்டு ரன்ல அவுட் ஆகிடுவாங்க. பட் பண்ணி நிறுத்தினாவோ அல்லது ஒரு ரன்னு எடுத்தாங்கன்னா நல்ல ஸ்கோர் அவங்க பதிவு பண்ணுவாங்க. இதே பவுலிங் பண்ணுறவங்களும் அப்படிதான். மொதல் பால் அவங்க விக்கெட் எடுக்காம அந்த பால் ஃபோரோ சிக்ஸோ போச்சுன்னா அடுத்த ஓவர்லேயே அவர் விக்கெட் எடுப்பாங்க. அந்த ஓவரில் கம்மி ரன்னு தான் கொடுப்பாங்க. அதிக விக்கெட் எடுக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இவையெல்லாம் ஜோதிடத்தில் கிரிக்கெட் பற்றி எந்த நேரத்தில் எது ஆகுங்கிறது எல்லாமே சொல்லிடலாம். நவகிரகம் ஆதிக்கம் தான் உலகம் எல்லாமே. அதுதான் என்னோட கருத்து. அதனால தான் உங்களுக்கு நடப்பதற்கு முன்பே சொல்லிட்டு வரேன். இன்று பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பகல் பதினோரு மணி அளவில் நியூசிலாந்துக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் மோதுறாங்க. இதில் நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணாலும் ஃபீல்டிங்கு பவுலிங்கு தான் தேர்வு செய்வாங்க. ஆப்கானிஸ்தான் டாஸ் வின் பண்ணாலும் ஃபீல்டிங்கும் பவுலிங்கு தான் தேர்வு செய்வாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி வெற்றி பெறும். அடுத்து எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் மூணு மணிக்கு இங்கிலாந்துக்கும் நேபாளுக்கும் மேட்ச் நடக்குது. இதில் இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணாங்கன்னா அவங்களும் ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க, பவுலிங்கை தான் தேர்வு செய்வாங்க. இதே நேபாள் அணி டாஸ் வின் பண்ணாங்கன்னா முதல்ல பேட்டிங்கு தான் தேர்வு செய்வாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி யார் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அடுத்து எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஏழு மணிக்கு இலங்கையும் அயர்லாந்தும் மோதுறாங்க. இதில் இலங்கை அணி டாஸ் வின் பண்ணால் முதல்ல ஃபீல்டிங்கு பவுலிங்கு தான் போடுவாங்க. அயர்லாந்து அணியும் டாஸ் வின் பண்ணாங்கன்னா முதல்ல ஃபீல்டிங்கும் பவுலிங்கு தான் தேர்வு செய்வாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா இலங்கை அணி வெற்றி பெறும். தினம் தினம் மூன்று மேட்ச் நடக்குது. பகல் பதினோரு மணிக்கு ஒன்று, மதியம் மூணு மணிக்கு, இரவு ஏழு மணிக்கு. இவை வேர்ல்டு கப் கிரிக்கெட் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும். இன்னும் பல தகவ தகவல்கள் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றும் எந்த நேரத்தில் எந்த மாதிரி விக்கெட் ஆகும், கேட்ச் அவுட் ஆகுமா, கிளீன் போல்ட் ஆகுமா, ரன் அவுட் ஆகுமா, எல்பிடபிள்யூ அவுட் ஆகுமா, கீப்பர் கிட்ட கேட்ச் கொடுப்பாங்களா இல்லை கீப்பரை வந்து அவுட் பண்ணுவாரா, அது எந்த மணி நேரத்தில் எப்படி அவுட் ஆகும் என்பதும், அரை இறுதிக்கு இறுதி மேட்சில் இந்த மாதிரி அவுட் எப்படி ஆவாங்கிறது உங்களுக்கு மேட்ச் நடப்பதற்கு முன்பே சொல்கிறேன். வணக்கம், உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனல் ஸ்ரீ சக்ரா பாலா.